Piku, Piku, Tuki Tuki Piku and Tuki. Tuki, நீங்க நில்லு, நான் போடுற பால பிடிக்கணும், சரியா?
பால். பால்.
வா டுகி, அம்மா அப்பா கிட்ட பால் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுவோம். அம்மா, பால் கீழே விழுந்துருச்சுமா, போய் கொண்டு வரட்டுமா?
அப்படியா? சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வா.
நீயும் சறுக்கிட்டு வா டுகி, ரொம்ப சுலபம் இது. ஆனா உனக்கு எதுவும் ஆகாது டுகி.
பால்.
பீக்கு, விளையாடினது போதும், மேல வா.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட விளையாடுவீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி சரி, விளையாடுறோம், மேல வா. ஆ ஆ. ம். <laughs>
பால்.
ஆ. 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 ஆ.
டுகி, கேட்ச்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ சிக் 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 சூ. நாம பட்டாம்பூச்சி ட்ரெயினா மாறிட்டோம். சூ சிக் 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 சூ.
பிரமாதம் டுக்கி, நீ சறுக்கிக்கிட்டே கீழ போயிட்டியா?
அதுவும் தனியா? Very good.
அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சறுக்கி போலாமா?
அட, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. ஓஹோ!
ஓ ஓ. <laughs> ஆ.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ சிக் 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 சூ.
டோக்கி, பீக்கு, பாருங்க, இதுதான் நம்ம ட்ரெயின்.
இது நம்ம பாட்டி தாத்தா கிட்ட கூட்டிட்டு போகும். ட்ரெயின் போகும். சுக் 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 சூ.
சுக் சுக் சுக்.
ம்.
Ticket ticket.
ஹா.
அப்பா பியாரி, நீங்க டிக்கெட் வாங்கிட்டீங்கல்ல?
ஆ. ஆமாமா, நான் நேத்தே எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கிட்டேன்.
ம்.
ஆஹா.
ஆ. ஆ.
போங்க போங்க, ட்ரெயின் கிளம்ப போகுது.
ம்.
போங்க போங்க.
ம்.
ம்.
ஆ.
ம்ஹும்.
ஆ. ஆ.
அம்மா, அம்மா, பாருங்க, நாம அந்த குருவியை விட வேகமா போறோம்.
கூவி.
<laughs>
ஆ.
ஆ.
அட, இந்த ட்ரெயின் நடுவழியில ஏன் நின்னு போச்சு?
ஆ. ம். ம். ட்ரெயின் ட்ராக்ல ஏதோ இருக்கு.
என்னாச்சு அப்பா?
வாங்க, நாம வெளிய போய் பார்க்கலாம். ம். ம். ஆ. ஆ. ம். ம்.
அட அட, இது ஆட்டுக்குட்டி.
மேமே.
போ போ.
அம்மா, அந்த
ம்.
ம்.
ஆட்டுக்குட்டி பயந்து போயிடுச்சா?
ஆமா piku, அதுக்கு இப்போ அதோட அம்மா அப்பா வேணும்.
ம்.
மேமே. ம்.
piku, வா, இதோட அம்மா அப்பாவை தேடலாம். இல்லனா இங்கிருந்து இது போகாது.
ஆமா, இதுதான் சரி. வாங்க, எல்லாரும் தனித்தனி திசையில தேடுனா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும்.
நான் இங்கேயே இருக்கேன், இந்த ரெண்டு குழந்தைங்க கிட்ட.
ம். ம்.
சரி அம்மா பியாரி, நாங்க இப்ப வந்துடுறோம்.
ஆ?
ஆ. ம்.
ஆடே ஆடே, நீங்க எங்க இருக்கீங்க?
ஆ. ஆ.
அப்பா, அங்க பாருங்க, அந்த செடி ஆடுது.
ஆ. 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 ஓ, ஏதாவது விலங்கா இருக்கும். நான் பாக்கறேன். ஆ.
ஆ. <laughs>
மேமேயோட அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, இவங்கள இவங்க குழந்தைகிட்ட கூட்டிக்கிட்டு போலாம். ஆ? இந்தாங்க இனிப்பான இலைகள். <laughs> என் பின்னாடியே வாங்க ஆடுகளே. ஆ ஆ ஆ ஆ
வாங்க வாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அருமை அருமை. குட்டியோட அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்களா? Thank you Pyari sir.
Thank you.
வாங்க வாங்க, எல்லாரும் ட்ரெயின்ல உட்காருங்க. இது நம்ம ஸ்டேஷன் இல்ல.
ஆ.
டாடா மேமே, டாடா.
<laughs> ம்.
என்னங்க என்னங்க, மழையும் கிழையுமா இருக்கு.
ஆ.
வெளியில ஒரு கப் டீ குடிச்சா நல்லா இருக்கும்ல?
ஆ, கண்டிப்பா. டீ மட்டும் பத்தாது, டீ கூட சூடா ஏதாவது சாப்பிடணும். நீ இங்கேயே இரு, நான் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
ம்.
<laughs>
<laughs>
ஆ, ஆ, அ, ம், ஆ, ஆ. <laughs> ம், ம், ம். அடடா, இதுல உப்பு போட மறந்துட்டனே. அட, உப்பு டப்பா இங்க இல்லையே. எங்க போயிருக்கும்? எங்கேயும் இல்லையே. இந்த உப்பு டப்பா எங்க போச்சு? ஆ? ஆ? அ, ஆ?
ஓ, அட, என்னோட நூல் எங்க போச்சு?
அம்மா, அம்மா,
ஆ piku, நான் கீழே இருக்கேன்.
அம்மா, என்னோட சாக் டஸ்டர் பாத்தீங்களா?
இல்லையே, நீ என்னோட நூல்கண்ட பாத்தியா?
சும்மா விளையாடாதீங்கம்மா, என்கிட்ட நிஜமாவே காணாம போயிருச்சு.
அட, யாராவது உப்பு டப்பா பாத்தீங்களா?
என்ன நடக்குது இங்க?
ஆ?
சரி வாங்க, எல்லாரும் சேர்ந்து தேடலாம்.
ஆ.
அட உப்பு நூலு, எங்க இருக்கீங்க?
அட, இங்க வெறும் பக்கெட்டும் மக்கும் தானே இருக்கு. இந்த உப்பு டப்பா எங்க போச்சு? ஆ? ம். ம்.
என்ன நம்ம தேடுற எதுவுமே இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சு.
பெட்ரூம்ல பாத்தியா?
ம். இல்லையே.
இல்லையே.
சரி வாங்க.
ம்.
அது சரி டுகி, இது எல்லாத்தையும் நீ தான் எடுத்துட்டு வந்தியா?
டூக்கி கண்ணு, இந்த ட்ரெயின் எங்க போகுது?
<laughs> நேரா நொறுக்கு தீனி ஸ்டேஷனுக்கு தான்.
சூ சிக் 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 சூ.
<laughs>
இங்க பாரு டுகி, யார் வந்திருக்காங்கன்னு.
<laughs> என்னுடைய தம்பி கின்னி. டுக்கிக்கு ஹாய் சொல்லு கின்னி. ஹாய்.
டுகி, இப்ப நாங்க கீழே விளையாட போறோம். நீங்க ரெண்டு பேரும் இங்கே விளையாடுங்க, ஓகே?
ஓகே. பொம்மை. டுக் டுக் டுக்கி ட்ரெயின்.
<laughs> என்னுடைய ட்ரெயின்.
டுகி ட்ரெயின்.
ஆ? அட கடவுளே, என்ன ஆச்சு? அடடா, ட்ரெயின் உடைஞ்சிடுச்சா? அட, இத உடனடியா ஓட்ட முடியும். ஆ? ம். ஆ? ம். ம். சரி, இப்ப ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாடுங்க. <laughs>
டுகி ட்ரெயின். சூ சுக் சுக்
சுக் சுக் சுக் சுக் சுக் சுக் சுக் சுக்.
வேகமா நட டூக்கி, பின்னியும் சம்சமும் நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
பின்னி சம் சம்.
இவங்க ஏற்கனவே இவ்வளவு லேட்டா வராங்க, அப்புறம் அங்கேயே நின்னுட்டாங்க. பிக்கு,
இவ்ளோ சேத்துல நாங்க எப்படி வர்றது?
ஜம்ப் பண்ணி வா பீக்கு.
இவ்ளோ நீளமான ஜம்ப் எப்படி?
இப்படி.
இல்ல இல்ல, நாங்க இந்த சேத்துல வழுக்கி விழுந்துடுவோம்.
வழுக்கி.
ஆமாம் பிக்கு, மறந்து கூட இதுல காலை வச்சிடாத.
என்ன செய்யணுமோ சீக்கிரமா பண்ணு பீக்கு. இருட்டாயிடுச்சுன்னா எப்படி விளையாடுறது?
நான் ஏதாவது யோசிக்கிறேன்.
ஹ?
ஐடியா!
ஷபாஷ் பிகு, சூப்பர் ஐடியா.
டுகி, நான் முதல்ல போறேன். எல்லாம் சரியா இருந்தா நீ எனக்கு பின்னால வா.
பின்னால பின்னால.
<laughs> பிகு, இன்னைக்கு நீ குளிக்கலையா? சேத்துலயே குளிக்க ஆரம்பிச்சிட்ட.
டுகி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
டூக்கி.
<laughs> டுகி, நீ எவ்வளவு பெரிய ஸ்கேட் போர்ட் மாதிரி இலையில ஒளிஞ்சுகிட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
Skate board.
Piku Tuki Piku Tuki Piku Tuki.
பின்னி, சம் சம் நகருங்க.
ஓ பிகு, ஸ்லைட் பார்க்ல தான் விளையாடுவாங்க, இங்க இல்ல.
ஆனா பார்க் ஸ்லைட்ல இவ்ளோ ஜாலியா இருக்குமா என்ன?
இல்ல.
பாரு டுகி, என்னோட டயர்.
டயர்.
உனக்கும் இத ஓட்டணுமா?
டயர்.
இந்தா, இத முதல்ல இப்படி வைக்கணும். அப்புறம் இந்த குச்சிய வச்சு இப்படி தள்ளி விடணும். <laughs> வா, இப்போ டயர் ஓட்டு.
டயர்.
அப்படி இல்ல டுகி, இரு, மறுபடியும் செஞ்சு காட்டுறேன். இத முதல்ல இப்படி நிறுத்தணும், அப்புறம் தள்ளி விடணும். புரியுதா? வா, ட்ரை பண்ணி பாரு. அடடா டுகி, இந்த மாதிரி கிடையாது, எழுந்துரு. டுகி, இங்க பாரு, நான் மறுபடியும் பண்ணி காட்டுறேன், எழுந்துரு. அட டுகி, நீ இதுல மாட்டிக்கிட்ட. இரு, நான் மறுபடியும் ட்ரை பண்றேன். டுகி, நீ இங்கே இரு, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன்.
ஓ,
அம்மா, அம்மா, டயர்.
<laughs> அட என் செல்ல டுகி, இரு இரு, இன்னும் 2 நிமிஷத்துல உன்னை டயர்ல இருந்து வெளியில எடுத்துருவேன்.
ஏய், டுகி வெளியில வந்துட்டா.
அவ்வளவுதான், இது ஒரு சின்ன விஷயம்.
இப்போ எனக்கு விளையாடணும், ஆனா டயர்ல காத்து போயிருச்சு.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ போய் சைக்கிள் பம்ப் கொண்டு வா piku.
இப்போ அடுத்தது நானு.
டயர்.
அப்படியா? ரொம்ப ஜாலியா இருக்கா உனக்கு? வா, உன்னை ஒரு ரவுண்ட் கூட்டிட்டு போறேன்.
ஓ.
சரி, இப்போ அடுத்து நான் டயர் ஓட்ட போறேன்.
டயர்.
மறுபடியுமா?
டுகி மாட்டிக்கிட்டாலும் ஜாலியா இருக்கிறத விட மாட்டேங்கிறா.
<laughs>